வேல்மாறல் பாராயணம் ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு நம்ம சாதுராம் சுவாமிகளோட தனிப்பாடல் ஒன்றை பார்த்துட்டு தொடர்ந்து வேலும் மயிலும் சேவலும் துணை 6 முறை சொல்லிட்டு அதுக்கப்புறமா கந்தர் அலங்காரத்துலேருந்து 2 பாடல்கள் பார்த்தோம். அதையும் தொடர்ந்து நம்ம வேலும் மயிலும் சேவலும் துணை சொன்னோம். அடுத்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தினுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படிங்கிற அடியை 20 முறை சொல்லலாம். வேல் வகுப்பில் கடைசி 16 அடியான இந்த அடியை நம்ம பாராயணம் ஆரம்பிக்கும் போது 20 டைம்ஸ் சொல்லிட்டு ஆரம்பிக்கலாம். இதோட மீனிங் என்னன்னு ஃபஸ்ட்டு ப்ரீஃபாக பார்த்துடலாம். திருத்தணி அப்படிங்கிறது அறுபடை வீடுல ஒன்று, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். திருத்தணி மலையில தான் கடைசியாக வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் திருப்புகழ் வேல்மாறல் எல்லாம் நம்மளுக்கு தொகுத்து கொடுத்தாங்க. திருத்தணியில் இருக்கிறது பவரோக வைத்தியநாத பெருமாள். அண்ட் வேல்மாறல் மகா மந்திரம் எல்லா பிணிகளுக்குமான மருந்து. அதனால அவங்க வேல்மாறல் பாராயணம் நம்மளுக்காக கொடுத்துருக்காங்க. நம்மெல்லாம் பவர்ஃபுல்லாக அதை சாண்ட் பண்ணணும், நம்மளுக்கு எல்லா பெனிஃபிட்ஸும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. திருத்தணியில் படிவிழா கூட ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது December 31, January 1 இந்த டேட்ஸில் திருத்தணி மலைப்படிகளில் திருப்புகழெல்லாம் பாடுவாங்க. இந்த ஸ்தலத்தில் வேல்மாறல் பாராயணம் தொடர்ந்து நடக்கும். இதெல்லாமே நம்மளுக்காக ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள். வாழ்க்கையில் எல்லா வளங்களும் பெற்று நம்ம ஐஸ்வர்யங்களோட முக்கியமாக எந்த நோயும் எந்த பிணிகளும் இல்லாமல் வாழறதுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக திருத்தணி ஸ்தலம் போய் அந்த பவரோக வைத்தியநாத பெருமாளான முருகனை தரிசிக்கிறதுக்கு நம்ம கூட ட்ரை பண்ணலாம். அந்த திருத்தணிங்கிற ஸ்தலத்தில் ஞான சூரியனா காட்சி நல்கும் ஒப்பற்றவனான அந்த மலை விருத்தன். மலை விருத்தன் அப்படின்னா மலை கிழவன், குன்றுதோராடும் குமரன். எனது உளத்தில் உரை கருத்தன், என்னோட மனசுல வீற்றிருக்கிற அந்த குகன், என்னோட உள்ள குகையில வீற்றிருக்கிற குகப்பெருமாள், அந்த கடவுள். மயில் நடத்து குகன் வேலே, மயிலை வாகனமாக கொண்ட அந்த முருகப்பெருமானோட வேலாயுதமே அப்படின்னு இதோட மீனிங் வருது. திருத்தணியில உதித்தருளும் ஒருத்தன். உதிக்கிறது அப்படின்னா இங்கே சூரியனை சொல்றாங்க, த சன் ஆஃப் நாலெட்ஜ். சூரியன் உதயமாச்சுன்னா என்னாகும்? இருள் அகன்று போய் வெளிச்சம் வரும். உலக மக்களோட ஜீவன்களோட இருள் அகன்று போய் ஞான சூரியனாக தோன்றினார் அப்படின்னா நம்மளுக்கெல்லாம் ஒரு என்லைட்மெண்ட் கொடுக்கறதுக்கு அந்த ஒளி, அந்த வெளிச்சம் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியணும். அந்த ஞான ஒளி விளங்க அமைதியாக இருக்கிற அந்த திருத்தணியில உதயமாகும் ஞான திவாகரனான மலைக்கிழவன் முருகப்பெருமான், என்னோட உள்ள குகையில இருக்கிற முருகப்பெருமான், திரோதான சக்தி ஆகிய மயிலை செலுத்தி நடத்தும் குகப்பெருமானோட ஞானமே உருவான முருகன் ஞானஸ்வரூபினா அவனோட வேல், அன்னை தந்த வேலும் ஞானஸ்வரூபி தான், ஞானத்தின் வடிவம் தான், ஞான சக்தியாகிய வேலாயுதமே. திருத்தணி அப்படிங்கிற ஸ்தலத்தில் இருக்கும் குகப்பெருமான் அவரோட திருக்கரத்தில் தாங்கி இருக்கிற ஞான சக்தியாகிய வேலாயுதமே. இதுதான் இதோட மீனிங். இந்த வேல்மாறலை நான் எப்படி படிக்கிறேனோ, என்ன ஒரு சின்ன டியூன் ஒரு மெட்டு யூஸ் பண்ணி நான் படிக்கிறேனோ அது உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் இதில் இதை ஃபாலோ பண்ணுறதுனாலும் நீங்கள் பண்ணலாம், இல்லை ஜஸ்ட்டு படிக்கலாம், அப்படியே படிக்கலாம், எந்த ராகமும் இல்லாமல். உங்களுக்கு ராகம் விருப்பம் இருந்தால் ராகம், எந்த ராகம் விருப்பம் இருக்கோ அதை கற்றுக்கிட்டு கூட நீங்கள் படிக்கலாம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த சின்ன மெட்டு ஃபாலோ பண்ணி தான் நம்ம அந்த 64 அடியும் படிக்க போகிறோம். ரொம்ப வெரி சிம்பிள், நீங்கள்லாம் ஈஸியாகவே லேர்ன் பண்ணிக்கலாம். வேல்மாறல் படிக்கும்போது ஒவ்வொரு அடி படிச்சுட்டும் நம்ம இந்த திருத்தணிங்கிற ஸ்பெசிஃபிக் அடியை நம்ம ரிப்பீட் பண்ணுறோம். ஒவ்வொன்றும் படிச்சுட்டு திருத்தணி அதை தொடர்ந்து சொல்லுவோம். உங்கள் புக்லேயோ இந்த பிடிஎஃப்லேயோ பார்த்தீங்கன்னா ப்ராக்கெட்டில் திருத்தணி அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு அடி நீங்கள் படித்ததுக்கப்புறமும் அதை தொடர்ந்து இந்த திருத்தணிங்கிற அடியை நீங்கள் சொல்லணும். வரிசையாக நீங்கள் பாட்டுக்கு கண்டினியூஸாக படிச்சுட்டு போயிடக்கூடாது. ஏன் திருத்தணிங்கிற அடியை நம்ம ஒவ்வொரு அடி சொல்லிட்டும் திருப்பி திருப்பி சொல்கிறோம் அப்படிங்கிறத நம்ம ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது பார்க்கும்போது, பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு முதல்ல மீனிங் பார்த்தலாம். மரச்சிறுமி அப்படின்னா இங்கே வேடர் குலத்து பெண்ணாகிய வள்ளி பிராட்டியை சொல்கிறாங்க. வள்ளி பிராட்டி. ஸோ பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வள்ளியை டிஸ்கிரைப் பண்ணுற டிஸ்கிரைபிங் வேர்ட்ஸ். அவள் எப்படிலாம் இருக்கா, நல்ல பெருத்த தனபாரங்களையும் சின்ன இடுப்பையும் நல்ல வெள்ளை பல்வரிசையையும் கரிய கூந்தலையும் சிவந்த வாய் இதழ்களையும் உடைய அந்த மரச்சிறுமி, அந்த வள்ளி பிராட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வள்ளி பிராட்டியோட விழிக்கு நிகராகும், அவளோட திருக்கண்களுக்கு ஒப்பாய் இருக்கும், ஒப்பாகும் அப்படின்னு மீனிங் வருது. கண்களுக்கு விழிக்கு நிகராகும். விழி அப்படின்னா வள்ளி பிராட்டியோட விழி அப்படின்னா கடைக்கண் பார்வை அப்படின்னா நம்ம அம்பாளோ தாயாரோ கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா என்ன எதிர்பார்ப்போம்? நம்ம அம்பாளோட கடைக்கண் பார்வை நம்ம மேலே விழணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவளோட அருள் நம்மளுக்கு கிடைக்கணும். அருள் ஏன் கிடைக்கணும்? நம்ம கஷ்டங்கள் தீர, நம்மளுக்கு ஐஸ்வர்யங்கள் வர, நிறைய பலன்களை எதிர்பார்க்குறோம், சுவாமிக்கு வேண்டுதல் செய்கிறோம். அப்போனா வந்து அவளோட கடைக்கண் பார்வை கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஸோ இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், வள்ளியோட அந்த கடைக்கண் பார்வைக்கு இது நிகர் அப்படிங்கிறாங்க. அதாவது கோயிலில் போய் நம்ம சுவாமியை கும்பிட்டோம் அப்படின்னா அவளோட கடைக்கண் பார்வை நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்லாம் கொடுக்குமோ, என்ன பலன்லாம் நம்மளுக்கு கொடுக்குமோ அதே பலனை இது கொடுக்கும் அப்படிங்கிற மீனிங் இதுக்கு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கெல்லாம் ஒரு கேள்வி வரும். இப்போது இவ்வளோ அழகான அந்த வள்ளி பிராட்டியோட கடைக்கண் பார்வைக்கு, அதாவது அவள் பார்வை என்னெல்லாம் தருமோ அதே பெனிஃபிட்ஸை இது தரும் அப்படிங்கிறாங்களே. சரி, இப்போ நம்மளுக்கு கேட்கணும்னு தோணும், எது இந்த மாதிரி வள்ளி பிராட்டியோட கடைக்கண் பார்வைக்கு ஒப்பாகும், எதை கம்பேர் பண்ணுறாங்க அம்பாளோட பார்வைக்கு அப்படின்னு கேட்டால் அதோட ஆன்சர் தான் திருத்தணி அப்படிங்கிற மலையில இருக்கிற அந்த குகப்பெருமான் இருக்கான் இல்லையா, அவன் கையில ஒரு சக்தி வேலாயுதம் இருக்கே, அந்த வேலாயுதம் தான் அந்த வள்ளி பிராட்டியோட கடைக்கண் பார்வைக்கு ஒப்பாகும். இதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதில் ஒரு அடியை சொல்லிட்டு அதை தொடர்ந்து திருத்தணியை சொல்கிறோம். ஏன்னா பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை மட்டும் சொல்லிட்டு விட்டுட்டோம்னா இது வந்து மீனிங் இன்கம்ப்ளீட்டாக இருக்கும் இல்லையா. வேலை வள்ளி பிராட்டியை வந்து டிஸ்கிரைப் பண்ணி அவளோட பார்வைக்கே இது நிகர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அப்பேற்பட்ட வலிமை உண்டு, மகிமை உண்டு அப்படின்னு அதோட புகழை சொல்கிறாங்க. எதோட புகழ்னு நம்மளுக்கு தெரியல, எதோட மகிமையை பற்றி மேலே சொல்கிறாங்க நம்மளுக்கு தெரியல. ஸோ அது கம்ப்ளீட் ஆகணும் அப்படின்னா, அந்த மீனிங் கம்ப்ளீட் ஆகணும்னா திருத்தணியில் இருக்கிற முருகனோட வேலாயுதம் தான் அது அப்படிங்கிற ஆன்சர் வந்து கீழே வரணும். கீழே இருக்கிற அந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் அப்படிங்கிற அடியில் சொல்கிற அந்த வேல் அப்படிங்கிறது சப்ஜெக்ட் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, பருத்த முலை சிறுத்த இடையில இருக்கிறது அதோட ஆக்ஷன். ஸோ இப்படி தான் இருக்க போது நம்ம வேல் மாறலோட ஸ்ட்ரக்சர். ஃபஸ்ட்டு நம்ம படிக்க போகிற அடிகளில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொன்னால் வேலோட பெருமையை சொல்லியிருப்பாங்க. வேல் என்னெல்லாம் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது, அதோட மகிமை என்ன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த மகிமையை மட்டும் சொல்லியிருப்பாங்க, அதோட ஆற்றலை மட்டும். அது எதோட ஆற்றல், எது எப்பேற்பட்ட ஆற்றல் வாய்ந்தது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னால் திருத்தணியில் இருக்கிற முருகனோட வேல் தான் அது அப்படிங்கிற ஆன்சரை வந்து திருத்தணிங்கிற அடியை நம்ம சொன்னால் மட்டும்தான் அந்த மீனிங் கம்ப்ளீட் ஆகும். அதனால தான் நம்ம எப்பயுமே ஒரு அடியை சொல்கிறோம் அப்படின்னா அதை தொடர்ந்து இதையும் தொடர்ந்து சொல்லணும், திருத்தணி அப்படிங்கிற அடியும். இப்போ எப்படி படிக்கலாம்? பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த மெட்டு தான் நம்ம வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ண போகிறோம். நம்ம பார்க்குற பொருள் வந்து அப்படியே டைரக்டான மீனிங் பார்க்குறோம். பட் எல்லா பாடல்களையுமே ஆசிரியர் மோஸ்ட்லி ஏதோ ஒரு மறை பொருள், ஏதோ ஒரு தாத்பரியம், நம்மளுக்கு ஏதோ சொல்ல வர மெசேஜை மறைப்பொருளாக உள்ள தாங்கி தான் அந்த பாடல்கள்லாம் வரும். ஓரளவுக்கு நம்ம ட்ரை பண்ண புரிஞ்சுக்கலாம். பட் ஜென்ரலாக நம்ம மேலோட்டமாக மீனிங் பார்த்துடலாம். இங்கேயுமே கூட பார்த்தீங்கன்னா பருத்த முலைன்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், தாயாரோட இல்லை அம்பாளோட முளைப்பால் வந்து, அதாவது ஞானப்பால் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நம்மெல்லாம் ஜீவராசிகள் இவ்வளோ பேருக்கும் இவ இருக்கிற அந்த மலப்பிணி மும்மலங்கள் பார்த்தோமே, அந்த பிணிகளையெல்லாம் போக்கணும் அப்படின்னா அவளோட பால் அமுதம் நிரம்பிய அந்த தனபாரங்கள் வந்து அப்போ எவ்வளோ ஹெவியாக இருக்கும், அதனால தான் அது பெருத்திருக்கு. நம்மளுக்கெல்லாம் மும்மலங்கள் போனோம்னா என்ன செய்யணும்? ஞானத்தை கொடுக்கணும். அது ஞானப்பால் அப்படிங்கிற மாதிரியான மீனிங்கில் அது வருது. நம்ம லைட்டாக பார்த்துட்டு போயிடலாம், ஏன்னா எல்லாராலையும் ரொம்ப டீப்பாக நம்ம சொன்னால் உள்வாங்க முடியுமான்னு தெரியல. தொடர்ந்து நம்ம வந்து அடுத்தடுத்த அடிகளும் அதோட மீனிங் ப்ளஸ் அதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம்.